කථනායක තුමනි අගමැති තුමේනි ඇමතිවරුණ විපක්ෂනායක තුමනි කරුමන්ත්‍රී තුමනිින්. ඒළගෙසිෙන් පත්තාාවද පාල මට්‍රති මුදලාබද කෝටතොරෙන් කැන්නේ අමර්වෙල් ජනාධපදේ අරු කුමරද දෙසානායක කළඳකොට තැනද අක්‍රාශ්න ஒරයේ ඉන්ටරනල තිරදාල බලය ප්‍රදාාන දේශපාල කඳුරු දෙක් අතර හුවමාරුවිමෙන් තිබුණා. නමුත් பசுகை ஜனாதிபதி ஜனாதிபதி அனைத்து இன மீது நம்பிக்கை கொண்டு அதிகாரத்தை வழங்கியுள்ளார்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன் தேர்தலில் ஆதரவளித்த ஆதரவளிக்காத அனைவரையும் இலங்கை பிரஜைகள் இன்றி நான் கருதுவேன் என்று குறிப்பிட்டார் தேசிய நல்லிணக்கம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது இந்த நாட்டில் இனி இனவாதத்துக்கும் மதவாதத்துக்கும் இடமில்லை மக்களால் பெறுக்கடும் பாராளுமன்றம் மக்களை ஆழ்வதற்கு தகுதியற்றது ஆகவே மக்களால் விமர்சிக்கப்படும் பாராளுமன்றம் தோற்றம் பெற இடமளிக்க முடியாது என்று ஜனாதிபதி குறிப்பிட்டார் பாராளுமன்றம் மக்களுடன் நெருக்கமாக செயற்பட வேண்டும் என்றும் இந்த பாராளுமன்றம் மக்களின் பரிசோதனையில் சித்தி பெற வேண்டும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார் ஜனாதிபதி உட்பட அனைவரும் நாட்டின் சட்டத்துக்கு அடிபணிய வேண்டும் என்றும் ஜனாதிபதி தனது உரையில் குறிப்பிட்டார் நாட்டில் இடம்பெற்ற சர்ச்சைக்குரிய குற்றங்களை முறையாக விசாரணை செய்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுப்போம் என்றும் ஜனாதிபதி கூறினார் சர்வதேச நாணய நிதியத்தின் செயல் பொருளாதார முயற்சிக்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் சர்வதேச நாணய நிதியத்துடனான பணிப்பாளர் மட்ட இணக்கப்பாட்டு ஒப்பந்தம் எதிர்வரும் சனிக்கிழமை கச்சாத்திடப்படும் என்றும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்தார் இருதரப்பு கடன் தொடர்பில் இணக்குப்பாடு எட்டப்பட்டுள்ளது பிரதான கடன் வழங்குடன் நாடுகளுடன் பிரத்யேகமான ஒப்பந்தம் வெகு விரைவில் கச்சா தடப்படும் நாணய நிதியத்துடனான சீர்திட்டத்தை இந்த ஆண்டுக்குள் பூரணப்படுத்த எதிர்பார்த்துள்ளோம் கிளீன் ஸ்ரீலங்கா கருத்திட்டத்துக்காக விசேட ஜனாதிபதி செயலணி அமைக்கப்படும் சிறந்த மாற்றத்துக்கு அரசியல் கட்டமைப்பு மாற்றமடைவதை போன்று சமூக கட்டமைப்பு மாற்றம் பெற வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் ஊடாக அஸ்விசுமன் நலம்புரி கொடுப்பனவு அதிகரிக்கப்படும் வறுமை நிலையில் உள்ள மாணவர்களின் கல்வி மேம்பாட்டுக்காக விசேட கொடுப்பனவு வழங்கப்படும் வரவு செலவு திட்டத்தின் ஊடாக அரசு சேவையாளர்களின் வேதனம் அதிகரிக்கப்படும் குறை நிரப்புணை எதிர்வரும் மாதம் சமர்ப்பிக்கப்படும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரும் செலவு திட்டம் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் சமர்ப்பிக்கப்படும் என்றும் ஜனாதிபதி ලඳ ල ැරීම ර ා සංධාන කරන. ඒනිසා යල සමපකාරජ සක්තිමත්තල සංවිධාන කරලා. වෙළඳපොලේ පංසට තරකර ක ම ක් මත් තරකරුව ැ ලඳ පො අ කරන්න ලාපරත් . නිසා නිපාදනයක් ලඳපොලත් හැසරීමේ ්‍රතිපත්ති රජ කරුත් ට පස ප්‍රස්ව කරන්න හැබැ මේ පදනමී පීට නගම අපපි පදනම. ඒ මත පදන අප. හඩ නිස්පාන වර්දන කරගන හන්ඩසේ නි්පාදන වද කරග නිස සන්ඳා ෙටිකාල පත්කර ස්ා පියයක්ක් හඳුර ක තිබෙනවා. කෙටිකාලන අපට විාලව වේගවත් පින්ම්මක් ලබගතගේ සචාර කරමාන්ත. අපි සංචාර කර්මාන්තය සලසම සකස්කෘ තිබෙනු. මිලියන හතරක සංචාරකයන් කැඳවාගනීමටත්. දුළබිලිනටක ආර්ථිකයක් සංචාර කර්මාන්තය හර අවුදු තු හතරක්වැනි කාලයක් ඇදුත ර දිනග ක්ර. ප හට වස කයි සම නක ව ංා හ න වගේ ති ක ක් හර ස ක ැ ග ති ක පා රග . න්න .ේි වර . හි. ඒ සාක්සරතාව සයිත වෘතිීවිදි අපිට අවශ්‍යයේ. අද අපේ රටේ අයිට ේත්‍රය දාල වෘතිීවේදිඉන අසු පන්ඳහයි. අපි අවුරුදු පහක් ඇතුළට අයිතිී ශේස්ත්‍රය අදාළ වෘතිවේදින් ලක්ෂ දෙක දක්වා වර්ධනය කරන්න අපි අපේක්‍ෂා කරනු. දැනට